ஹாய்ப்பா, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து இன்றைக்கி meesho எப்படி ஓப்பன் பண்ணோன்ற வீடியோ தான் நம்ம பார்க்க போகிறோம். ஒரு சிஸ்டர் கமெண்ட்டில் கே meesho, Flipkart, அமேசான்லாம் எப்படி ஓப்பன் பண்ணி போடணும் சிஸ்டர் அப்படின்னு கேட்டிருந்தாங்க. நான் வந்து meesho app app open பண்ணி தான் வந்து நான் அதை சேல் பண் பண்ணியிருந்தேன். அதனால் உங்களுக்கு அந்த வீடியோ வந்து எப்படி போடணும்னு நான் சொல்கிறேன். பட் வந்து நான் வீடியோ வந்து எடுக்க ட்ரை பண்ணேன், என்னால் அது முடியல. சும்மா ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து அந்த மாதிரி எடிட் பண்ணி கொஞ்சம் லைட்டாக லாஸ்ட்டில் நான் அது போடுறேன். அந்த குட்டி வீடியோ மட்டும் லாஸ்ட்டில் உங்களுக்கு போட்டு விடுறேன். இப்போ நம்ம வந்து சொல்லிடலாம் எப்படி ஓப்பன் பண்ணணுன்றதை. ஃபஸ்ட்டு வந்து நம்ம meesho வந்து ஆப் எடுத்துக்கோங்க. meesho app எடுத்திங்கன்னா இந்த மாதிரி ஓப்பன் ஆகும், சரிங்களா? உங்களுக்கு அதில் தெரியாது, ஓப்பன் ஆகும். இந்த லெஃப்டில் பார்த்தீங்கன்னா மேலே வந்து நமக்கு வந்து புதுசாக வந்து ப்ரொஃபைல் ஓப்பன் பண்ணோன்னா அவங்க மேலே வந்து ஹ ஹலோ சொல்கிற மாதிரி கையில் வணக்கம் வச்சுருக்க மாதிரி ஒரு சிம்பிள் இருக்கும். இது உங்களுக்கு தெரியுதா? சாரி இருங்க பாருங்க, அது தெரியுதுங்களா? ஹலோன்ட்டு அது உள்ளே நீங்கள் போகணும். ஆக்சுவலி அது உள்ளே நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அதே மாதிரி மேலே வந்து ப்ரொஃபைல் வந்து நீங்கள் எந்த என்ன ஒரு ஆப் ஓப்பன் பண்ணாலுமே நம்மளோட செல்ஃப் வந்து செல்ஃப் ப்ரொஃபைல் மாதிரி எல்லாமே நம்ம டீட்டெயில்ஸ் கொடுக்கணும் இல்லைங்களா? அதுக்குள்ளே வந்து நீங்கள் ஃபஸ்ட்டு போகிறதுக்கு வந்து போனீங்கன்னா அதில் என்ன கேட்கும்னா ஆட் பிக்சர் கேட்கும், சரிங்களா? பேசிக் வந்து ப்ரொஃபைல் அது. அதில் உங்கள் நேம் கொடு நேம் கொடுக்கணும். அதுக்கப்புறம் வந்து உங்கள் மெயில் ஐடி கொடுக்கணும். அப்புறம் நீங்கள் மெயிலாக ஃபீமேலாக கொடுக்கணும். அப்புறம் வந்து அக்குபேஷன் ஒன்று இருக்குது. அது என்னென்னா நீங்கள் என்ன வேலை பார்க்குறீங்க அப்படின்றத பொறுத்து அதில் மென்ஷன் பண்ணணும். ஹவுஸ் ஒய்ஃப்னா ஹவுஸ் ஒய்ஃப் அந்த மாதிரி எதனா போட்டுக்கோங்க. அப்புறம் வந்து பிஸ்னஸ் நேம், இப்போ நீங்கள் என்ன பிஸ்னஸ் பண்ணுறீங்களோ அந்த நேமை வந்து போட்டுக்கோங்க. அப்புறம் பின்கோடு, சிட்டி, என்ன ஸ்டேட் அப்படின்றத. அதுக்கப்புறமா அந்த இடத்துல வந்து உங்களுக்கு தெரியாது, அதனால் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா அதை சேவ் கொடுத்தீங்கன்னா ஒரு க்ரீன் கலரில் ப்ரொஃபைல் வந்து ஓகே ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அப்டேட் ஆகிடுச்சு சக்ஸஸ்ஃபுல்லின்னு வரும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அதர் இன்ஃபர்மேஷன் ஒன்று இருக்குது. அதர் இன்ஃபர்மேஷனை கொடுத்தீங்கன்னா அது வந்து என்ன கேட்குன்னா, உங்கள் நீங்கள் வந்து மேரேஜ் ஆயிருக்கா மேரேஜ் ஆகலைன்றதை கேட்கும். மெட்டி அப்புறம் வந்து டேட் ஆஃப் பர்த்து அது கேட்கும். அப்புறம் வந்து நம்பர் ஆஃப் கிட்ஸ், உங்களுக்கு எத்தனை குழந்தைங்க இருக்குன்னு கேட்கும். எஜுகேஷன் நீங்கள் என்ன படிச்சிருக்கீங்கன்னு கேட்கும். அதுக்கப்புறம் மந்த்லி இன்கம் எவ்வளோ வாங்குறீங்கன்னு கேட்கும். அப்புறம் வந்து ஆட் எஜுகேஷன், அப்புறம் வந்து ஒர்க்கு எந்த இடத்துல வேலை பார்க்குறீங்கன்றதெல்லாம் கேட்கும். அதையும் நீங்கள் சேவ்னு கொடுத்துட்டீங்கன்னா, இதெல்லாம் நான் வந்து சொல்கிறது எல்லாமே ஒரு குட்டியாக ஒரு வீடியோவில் லாஸ்ட்டாக உங்களுக்கு ஆட் பண்ணுறேன். அதில் நீங்கள் கவனிச்சிங்கன்னா போதும். நான் பேசுகிறதையும் அதையும் வச்சு கவனிச்சுக்கோங்க. என்னால் முடிஞ்ச அளவுக்கு என்னென்ன எனக்கு என்ன தெரியுமோ அந்த அளவுக்கு தான் நான் பேசியோ ப்ளஸ் வந்து நான் அந்த வீடியோ எடுத்து போட்டிருக்கேன், சரிங்களா? அதே மாதிரி அடுத்தது சேவ் பண் அதை சேவ் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா க்ரீன் கலர் சக்ஸஸ்ஃபுல்லின்னு உங்களுக்கு வந்துடும். அடுத்தது பார்த்தீங்கன்னா செட்டிங்ஸ் இருக்கும் மேலேயே உங்களுக்கு ஆப்ஷன். அந்த செட்டிங்ஸ் உள்ள போனீங்கன்னா டெலிட் my account இருக்கும். சப்போஸ் இந்த வலைத்தளம் உங்களுக்கு பிடிக்கல, இந்த ஆப் உங்களுக்கு பிடிக்கலன்னா நமக்கு அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ணணும், டெலிட் பண்ணணும், பெர்மனெண்ட்டாக டெலிட் பண்ணணும்னா இந்த மாதிரி வந்து பெர்ம் டெலிட் வந்து my account இருக்கும். அதை நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா டெலிட் ஆகிடும். அவ்வளோதாங்க. இது வந்து நார்மலாக பேசிக்காக ஒரு ஒரு ஆப் ஓப்பன் பண்ணோன்னா அந்த ஆப்பை வந்து செல்ஃப் பிக்சர் இருக்கு இல்லையா, ப்ரொஃபைல் இருக்கு இல்லையா, அதை வந்து நம்ம வந்து கொடுக்குறோம். அது கொடுத்து முடித்தோடனே அதே மாதிரி அது கீழே அந்த வணக்கம்னு சொல்லியிருக்கீங்களே அந்த கார்னரில், அந்த கீழே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தூரமாக காட்டுவேன், எப்படி காட்ட தெரியல, சரிங்க. ம் இப்போ தெரியும்னு நினைக்கிறேன். பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி இருக்குங்களா, இந்த மாதிரி தான் இருக்கும். மேலே பேமெண்ட் இருக்கும், பேங்க் டீட்டெயில்ஸ் இருக்கும், அப்புறம் பேமெண்ட் ரீஃபண்ட் இருக்கும். அந்த மை பேமெண்ட்டுன்றது தலைப்பு, அது கீழே ரெண்டு கொடுத்துருப்பாங்க. அப்புறம் மை ஆக்டிவிட்டின்னு இருக்கும், அதுக்கப்புறம் அதர்ஸ்ன்னு இருக்கும். அந்த அதர்ஸில் பார்த்தீங்கன்னா நிறைய இருக்கும். என்னென்ன Meesho balance, become become a supplier, settings, rate Meesho, legal and policies, log அவுட்டுன்னு இருக்கும். இந்த நீட்டுக்காக என்ன கொடுத்துருப்பாங்க, ஒரு ஆறு கொடுத்துருப்பாங்க. அந்த ஆறில் பார்த்தீங்கன்னா ரெண்டாவது ஒன்று தான் பிக அது பிகம் ஏ சப்ளையர்னு சொல்லிட்டு. அதை நீங்கள் அது வந்து நீங்கள் அது உள்ளே டச் பண்ணி போனீங்கன்னா உங்களுக்கு ஒரு இதே மாதிரி நீங்கள் வியாபாரம் பண்ண போகிறீங்க இல்லையா, இப்போ மீஷோவில் சேல் பண்ண போகிறீங்களா, அதுக்கான ப்ரொஃபைல் பிக்சர் தான் நீங்கள் கொடுக்க போகிறீங்க. நம்ம வியாபாரம் பண்ணுறோம் அப்படின்றதுக்கு ஏற்ற மாதிரி ஒரு ப்ரொஃபைல் பிக்சர் கொடுப்பீங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பேர், உங்களுடைய ஃபோன் நம்பரு, உங்களுடைய வந்து மெயில் ஐடி, சரிங்களா? அதை வந்து அதை வந்து ஜென்ரேட் பண்ணிடணும். ஜென்ரேட் பண்ணதுக்கப்புறம் ஓகே கொடுத்துடணும். கிளிக் கொடுத்துட்டிங்கன்னா நெக்ஸ்ட்டுக்கு போயிடுமா. நெக்ஸ்ட்டுக்கு போனோடனே என்ன வரும்னா, ஒரு சில அக்கௌண்ட்டில் ஒவ்வொருத்தங்களுக்கு ஒவ்வொரு மாதிரி காட்டும், சரிங்களா? இப்போ வந்து என்ன வரும்னா அடுத்தது நீங்கள் நான் சொன்ன பிகம் ஏ சப்ளையர் உள்ள போயிட்டீங்கன்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு என்ன கேட்கும்னா பிஸ்னஸ் டீட்டெயில் கேட்கும். அந்த பிஸ்னஸ் டீட்டெயிலில் தான் நீங்கள் என்ன பண்ணணும்னா உங்கள் ஃபோன் நம்பரு, உங்களோட மெயில் ஐடி, உங்கள் பேர், சரிங்களா? இதை கொடுத்துட்டு நீங்கள் நெக்ஸ்ட்டு உள்ளே போனீங்கன்னாவே என்ன கொடு கண்டினியூ கொடுத்தீங்கன்னாவே அடுத்தது வந்து உங்களுக்கு ஜிஎஸ்டி, சரிங்களா? ஜிஎஸ்டிஐஎன் அப்படின்னு ஒன்று கேட்கும். அது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. சரி, ஓகே, நான் அதை சொல்கிறேன். Do do you have your G S T number அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. அதில் வந்து எஸ் ஆர் நோ அப்படின்னு இருக்கும். நீங்கள் எஸ்ன்னு கொடுத்தா தான் ஜிஎஸ்டி நம்பர் எந்த வந்து நீங்கள் என்ன வியாபாரம் பண்ண போகிறீங்க இருந்தாலுமே, சோப்பாக இருக்கட்டும், ஒரு திங்ஸாக இருக்கட்டும், ஒரு ஆயிலாக இருக்கட்டும், என்ன வியாபாரம் நீங்கள் ஒரு வலைத்தளத்தை உள்ள போன்றீங்களா, ஃப்ளிப்கார்ட், அமேசான், மீஷோ எதுக்குள்ளே போனாலுமே நமக்கு ஜிஎஸ்டி நம்பர் வேணும், சரிங்களா? அது இருந்தால் தான் அதை நீங்கள் உள்ளே என்ட்ரி ஆக முடியும். அதே மாதிரி அந்த நோன்னு ஒன்று கொடுத்துருக்கீங்க, இங்கே எஸ்ன்னு கொடுத்துருக்கோம், இங்கே நோன்னு கொடுத்துருக்கோம், சரிங்களா? அது என்னென்னு பார்த்தீங்கன்னா no worry not you can seal sell without G S T அப்படின்ட்டு இருக்கும். அப்படின்னா என்னென்னா, இதுக்கு முன்னாடி வந்து பெரிய பெரிய எப்படி சொல்கிறது கடை வச்சுருப்பாங்க, வியாபாரம் பண்ணியிருப்பாங்க, அவங்களாம் ஜிஎஸ்டி இருக்கும், சரிங்களா? சப்போஸ் ஒரு வேளை அந்த ஜிஎஸ்டி வந்து நம்ம ஓகே ஆகிட்டு பெரிய லெவலில் பிஸ்னஸ் பண்ண ஆரம்பிக்கிறோன்னா நமக்கு ஜிஎஸ்டி காசு பிடிப்பாங்க இல்லையா?
அதுக்காக தான் அது. அது வந்து ஆல்ரெடி இருந்ததுன்னா நமக்கு எஸ்ன்னு கொடுக்காம நோ கொடுத்து நம்ம உள்ளே போனால் நம்மளுக்கு ஓகே ஆகி உள்ளே போயிடும். நம்மக்கிட்ட கிடையாது. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஃப்ரெஷ்ஷாக நம்ம புதுசாக ஓப்பன் பண்ணுறோன்னும் போது கண்டிப்பாக ஜிஎஸ்டி நம்பர் கொடுத்தா, ஜிஎஸ்டி ஐஎன் நம்பர் கொடுத்தா தான் உள்ளே போக முடியும். சரிங்களா? ஏன்னா வந்து அது இதில் சொல்ல முடியாது, நிறைய வரும். அது கூகுளில் போய் நம்ம எடுக்க வேண்டியிருக்கும். நான் தனியாக ஒரு வீடியோ எப்படி பண்ணணும்னு நான் போடுறேன், அப்போ தான் அது உங்களுக்கு புரியும். இதில் போட்டால் புரியாது, குழம்பி தான் போகும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த ஜிஎஸ்டிஐ நம்பர் முடிச்சிட்டிங்க, பண்ணிட்டீங்க, கண்டினியூ கொடுத்ததுக்கப்புறம் நெக்ஸ்ட் எங்கே தெரியுமா போவோம்? பிக்கப் அட்ரஸ்ன்னு போவோம். சரிங்களா? அந்த பிக்கப் அட்ரஸ்ன்றது எப்படின்னா, நம்ம வந்து இப்போ ஒரு பொருளை விற்கிறோம். அது எங்கே விற்கிறோம்? நம்ம வீட்டில் விற்கிறோமா, இல்லைனா கடை இருக்கா நமக்கு, இல்லைனா ஒரு குடோனில் வச்சு விற்கிறோமா? எதுக்குன்னா நம்ம வந்து விற்க போகிற பொருள் வந்து கொரியர்காரங்க வந்து எடுத்துகிட்டு போகணும். இந்த மீஷோக்காரங்களோ சம்திங் ஃப்ளிப்கார்ட்டோ யாரோ வந்து கொண்டு போகிறாங்கன்னா அவங்க வந்து கொண்டு போகிறதுக்கு அவங்களுக்கு தெரியணும் எங்கே இருக்குதுன்னு சொல்லிட்டு முதல்ல. சரிங்களா? அதனால் வந்து அந்த அட்ரஸை கண்டிப்பாக கன்ஃபார்மாக போட்டு கொடுத்துருங்க. எங்கே நீங்கள் விற்கிறீங்களோ, வீட்டில் வச்சு சேல் பண்ணுற மாதிரி அந்த பிக்கப் அட்ரஸ்ன்ற இடத்துல நம்ம வீட்டு அட்ரஸ் போட்டுங்க. குடோனில் அது மாதிரி திங்ஸ் இருந்தால் குடோனில் வச்சு குடோன் அட்ரஸ் வச்சு போட்டுக்கலாம். அதே மாதிரி கடை உங்களுக்கு ஷாப்பு சின்ன ஷாப்பாக இருந்தாலும் ஷாப் அட்ரஸ் கொடுத்து நீங்கள் பண்ணால் அங்கே வந்து உங்களுக்கு தான் எடுத்துகிட்டு போயிடுவாங்க திங்ஸை, உங்களுக்கு ஆர்டர் போடுற திங்ஸ். ஓகேங்களா? அடுத்து நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா கண்டினியூ பண்ணி நெக்ஸ்ட்டுக்கு போயிட்டோன்னா பேங்க் டீட்டெயில்ஸ். சரிங்களா? அந்த பேங்க் டீட்டெயில்ஸ் வந்து ஃபஸ்ட்டு நம்ம ஹோம் பேஜில் காட்டுன்னு சொல்லியிருந்தோம் இல்லையா, அந்த மூணு இதுல அங்கே இருக்கும் பேங்க் டீட்டெயில்ஸ். அங்கே கொடுத்தாலும் ஓகே தான். அப்படி இல்லைனாலும் இங்கே கொடுத்துக்கலாம். இங்கே கொடுத்து நீங்கள் வந்து என்ன சொல்கிறது, முதல்ல எல்லாமே என்ன பேங்க் டீட்டெயில்ஸ் நம்பர் கேட்பாங்க, phone number, something account number, நிறைய என்னென்ன கேட்குறாங்களோ அதை எல்லாமே ஃபில் பண்ணிக்கணும். சரிங்களா? அதுக்கப்புறம் சப் அதுக்கப்புறம் கண்டினியூ கொடுத்துருங்க. சப்ளை டீட்டெயில்ஸ். சப்ளை டீட்டெயில்ஸ்னால் உங்கள் கடையோட நேம். நம்ம இந்த வலைத்தளத்துல ஒரு உங்கள் கடைக்குன்னு ஒரு பேப்பர், என்னோட கடைன்னு பார்த்தீங்கன்னா மீஷோவில் வந்து Charvika ஆர்டிகல் சொல்லிட்டு நான் வச்சுருந்தேன். உங்களுக்கு அந்த மாதிரி உங்களுக்கு என்ன பேர் வேணுமோ அதை வச்சு கடையோட நேம் போட்டுட்டு அப்புறம் உங்களோட நேமும் நீங்கள் அங்கே கொடுத்துட்டு ஓகே கொடுத்தீங்கன்னா அடுத்த ப்ரொசீஜர் உள்ளே போகும். அது உள்ளே போகும்போது கேட்லாக்கு அது இது என்ன எப்படி யூஸ் பண்ணணும் மெத்தட் அதெல்லாம் வந்து நான் நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களுக்கு போடுறேன் ஃப்ரெண்ட்ஸ். சரிங்களா? அவ்வளோ. இது வரைக்கும் வந்து இது இது வரைக்கும் தான் பேசிக். நம்ம ஒரு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு வந்து ஒரு ஆப் ஓப்பன் பண்ணுறேன்னா பேசிக்காக ப்ரொஃபைல் வந்து இப்படி தான் வந்து முதல்ல நம்ம டீட்டெயில்ஸ் கொடுத்துருவோம். செல்ஃப் டீட்டெயில்ஸ்லாம் கொடுத்துட்டு நெக்ஸ்ட்டு வந்து ஒரு வியாபாரம் பண்ண போகிறோம், அதுக்கான டீட்டெயில்ஸ் இவ்வளவும் இருக்குது. சரிங்களா? இதெல்லாம் வந்து தேவைப்படும். ஜிஎஸ்டிஐ நம்பர் கண்டிப்பாக தேவை இருக்குது. அதனால் வந்து நீங்கள் கண்டிப்பாக அதை எடுத்தாகணும். அதை கூகுளில் எடுக்க முடியும். நான் வந்து ஜிஎஸ்டி நம்பர் எப்படி எடுக்கணுன்றது நான் கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் கண்டிப்பாக நான் போடுறேன். அதை பார்த்து நீங்கள் ஜிஎஸ்டி எடுங்க எடுத்துக்கோங்க. அதே மாதிரி இப்போவும் சொல்கிறேன், நீங்கள் Meesho ஓப்பன் பண்ணாலும் சரி, அமேசான் ஓப்பன் பண்ணாலும் சரி, ஃப்ளிப்கார்ட் ஓப்பன் பண்ணாலுமே சரி, உங்களுக்கு வந்து என்ன பிளாட்ஃபாரம்ன்றதை நீங்கள் கன்ஃபார்மாக முடிவு பண்ணிக்கோங்க. சரிங்களா? நான் வந்து எனக்கு ஹெல்ப் பண்ணது Meesho. Meeshoவில் இருக்க எப்படி போகணும் எப்படி வரணுன்றது எனக்கு தெரிஞ்சு தான் நான் உங்களுக்கு இந்த ஐடியா கொடுத்தேன், உங்களுக்கு நான் சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கு மட்டும்தான் இந்த ஜிஎஸ்டி யூஸ் பண்ணிக்க முடியும். நான் எப்படி சொல்கிறதுன்னா, இப்போ வந்து ஜிஎஸ்டிஐ வந்து ஒரு நம்பர் தாங்க. ஏன்னா ஒரு பேன் கார்டு வச்சு உங்களுடைய ஆதார் கார்டு வச்சு உங்களுடைய இதை வச்சு தான் நம்ம போட போகிறோம். அதுக்கு வந்து ஒன்று மட்டும்தான். அது ஒன்று எதுக்குன்றதை நீங்கள் தான் முடிவு பண்ணிக்கணும். அது அமேசானுக்கா, ஃப்ளிப்கார்ட்டுக்கா, இதுக்கான்ட்டு, மீஷோக்கான்ட்டு. ஏன்னா இப்போ மீஷோக்கு நான் ஓப்பன் பண்ணிட்டேன், சரி நான் நெக்ஸ்ட்டு அமேசான் ஓப்பன் பண்ணோம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ஜிஎஸ்டி தூக்கி போயிட்டு அதில் போடவே முடியாது. சரிங்களா? ஏன்னா நம்ம எதுக்கு ஓப்பன் பண்ணுறோமோ அதுக்கு தான் வந்து வரும். அந்த நீங்கள் என்ன பிளாட்ஃபார்ம்ன்றது டிசைட் பண்ணிக்கோங்க. டிசைட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஜிஎஸ்டி நம்பர் நம்ம இது பண்ணிக்கலாம். மீஷோவில் போடுற மாதிரி நான் சொல்கிற மெத்தடில் போடுங்க. அமேசான், ஃப்ளிப்கார்ட்னா அதுக்கு நான் தனியாக ஒரு வீடியோ எடுத்து தான் நான் போட முடியும். பட் வந்து ஆனால் நீங்கள் மே எப்படி சொல்கிறது, உங்களுக்கு நீங்கள் அப்ளை பண்ணால் தான் உங்களுக்கு அது புரியும் எப்படின்றது. சரிங்களா? இதுதான்ப்பா பேசிக் டீட்டெயில்ஸு. ஆனால் வந்து ஒரு ஒரு வந்து ஒரு ஜிஎஸ்டி வச்சு தான் நம்ம ஒரு அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ண முடியும். அப் அப்படி இல்லை எனக்கு இப்போ வந்து நான் வந்து Meesho ஓப்பன் பண்ணியிருக்கேன். ஏன்னா இப்போ நம்மளோட பேனு ஆதார் கார்டு கொடுத்து தான் நம்ம எல்லாமே பண்ணி ப்ர ப்ரொசீஜர்லாம் பண்ணி தான் ஓடிபி நமக்கு வரும் இல்லையா? நெக்ஸ்ட்டு வந்து வேறு எதுக்கு போடுறதுக்கு அது வராது. அப்படி எனக்கு ரெண்டு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க என்ன பண்ணணும், உங்கள் ஹஸ்பண்ட் நம்பர் இருந்து உங்கள் ஹஸ்பண்ட் பேன் கார்டு இருக்கும், ஆதார் கார்டு இருக்கும், அதை வச்சு நீங்கள் ஃப்ளிப்கார்ட்டோ இல்லை அமேசானோ அதுக்கேற்ற மாதிரி ஒரு ஜிஎஸ்டி நம்பர் ரெடி பண்ணிவிட்டு அதை ஓப்பன் பண்ணிக்கணும் அவங்க ஃபோனில். உங்களுக்கு புரியுதுங்களா? இந்த மாதிரி தான் வந்து நம்ம வந்து ஒரு வியாபாரம் பண்ணுறதுக்கு ஆரம்பிக்கிறதா இருக்கும். சரிங்களா? நம்ம வீடியோ புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. நம்ம வீடியோ போடுறது எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இது வரைக்கும் பொறுமையாக நம்ம வீடியோ பார்த்தவங்களுக்கு ரொம்ப நன்றி. Okay friends, thank you, bye.
இப்போ பேசிக் வந்து Meesho எப்படி ஓப்பன் பண்ணுறதா பார்க்க போகிறோம். பேசிக் இல்லை வியாபாரத்துக்கு எப்படி ஓப்பன் பண்ணுறது பார்க்க போகிறோம். இந்த வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் உங்களுக்கு புரியும். புதுசாக சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க இப்போ புதுசாக பார்க்குறவங்க எல்லாருமே. ஓகேவா? அவங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ ஹலோ முத்துக்குமார் இருக்கு இல்லையா, அந்த வணக்கம் சிம்பிள் வச்சு அது உள்ளே நீங்கள் போயிட்டீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுக்கு உள்ளே நீங்கள் போகும்போது ஒரு சில சில அப்டேட் நான் சொல்லிகிட்டே இருக்கிறேன். சரிங்களா? ஹலோ முத்துக்குமார் இருக்கிற இடத்துல நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த முத்துக்குமார் வந்துச்சுங்களா. இந்த மூணு விஷயம் எதுக்கு காட்டுன்னா, அதர்ஸ் இருக்குது, அக்கௌண்ட் இருக்குது, மேலே டீட்டெயில்ஸ்லாம் இருக்குது, my activities அக்கௌண்ட்லாம் இருக்குது இல்லையா, பேமெண்ட்லாம். இதெல்லாம் வந்து நீங்கள் எதுக்கு பார்க்குறீங்கன்னா கீழே லாஸ்ட்டில் அதர்ஸில் வந்து உங்களுக்கு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருப்பாங்க, பிகம் ஏ சப்ளையர் சொல்லிட்டு. அதுக்குள்ளே தான் நம்ம வியாபாரத்துக்கான டீட்டெயில்ஸ் வந்து பார்க்கணும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி வந்து நம்ம மீஷோக்கான செல்ஃப் ப்ரொஃபைல்ஸ் எப்படின்னு பார்த்துக்கலாம்ப்பா. ஓகேங்களா? இப்போ அதுக்குள்ளே நீங்கள் திரும்ப ஹலோ முத்துக்குமார் இருக்கு இல்லையா, அது உள்ள நீங்கள் கிளிக் பண்ணிங்கன்னா பேசிக் டீட்டெயில்ஸ் வரும். என்னென்னா ஃபோன் நம்பரு, உங்களுடைய பெயர், அப்புறம் நீங்கள் மேலா ஃபீமேலா, ஸோ லாங்குவேஜு, அக்குபேஷன், வீட்டில் சாரி அக்குபேஷன், ஹவுஸ் ஒய்ஃபாக அந்த மாதிரி சம்திங் இந்த மாதிரி எல்லா டீட்டெயில்ஸும் வந்து நீங்கள் கொடுத்துட்டு சேவ்னு கொடுத்தீங்கன்னா சக்ஸஸ்ஃபுல்னு சொல்லிட்டு நெக்ஸ்ட்டு வந்து அதர் இன்ஃபர்மேஷன் இருக்குங்களா, அதுக்குள்ளே போய்க்கணும். நீங்கள் அதுக்குள்ளே போன உடனே வந்து அதே மாதிரி உங்களுக்கு பேசிக் டீட்டெயில்ஸ் எல்லாமே கேட்கும். டேட் ஆஃப் பர்த்து அந்த மாதிரி டீட்டெயில்ஸ்லாம் உங்களுக்கு கேட்கும்போது நீங்கள் அதையும் வந்து எல்லாத்தையும் கொடுத்துருங்கப்பா, என்னென்ன கேட்குதுன்ட்டு. அப்புறம் செட்டிங் பார்த்தீங்களா கேட்குதுங்களா, date of birth, material sorry marriage status, சிங்கிளாக மேரேஜ் ஆகிடுச்சா, டேட் ஆஃப் அப்புறம் நம்பர் ஆஃப் கிட்ஸ், குழந்தைங்க எத்தனை பேர், எஜுகேஷன் என்ன படிச்சிருக்கீங்க, ஸோ இதெல்லாமே ஃபில் பண்ணிக்கோங்க. அடுத்தது செட்டிங்ஸ் போங்க. செட்டிங்ஸ் இது அதே மாதிரி சேவ் பண்ணி கொடுத்துட்டிங்கன்னா அடுத்தது செட்டிங்ஸ் போகணும். செட்டிங்ஸ் போனதுக்கப்புறமும் நீங்கள் வந்து ஃபுல் அதில் என்ன படித்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். இந்த அக்கௌண்ட்டை க்ளோஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா delete all delete கொடுத்தா delete ஆகிடும் அக்கௌண்ட்டே. சரிங்களா? அவ்வளோதான்ப்பா இது பேசிக் டீட்டெயில்ஸு. இது வந்து நம்மளோட செல்ஃப் இன்ஃபர்மேஷன் தான், எடிட் ப்ரொஃபைல் இன்ஃபர்மேஷன். ஓகேங்களா? நெக்ஸ்ட் என்னென்னா நமக்கு வியாபாரத்துக்கானதான் நான் சொன்னேன் இல்லையா, கீழே அந்த ஹோம் பேஜில் அதர்ஸில் போயிட்டு பிகம் ஏ சப்ளையர் உள்ள நீங்கள் போனீங்கன்னா உங்களுக்கு பேசிக் டீட்டெயில்ஸ் வரும். வியாபாரத்துக்கான டீட்டெயில்ஸ் கொடுக்க போகிறீங்க. அதுக்குள்ளே என்ன கேட்பாங்கன்னா முதல்ல ஜிஎஸ்டிஎன் நம்பர், அந்த பேசிக் டீட்டெயில்ஸ் உள்ள போகும்போது முதல்ல வந்து உங்கள் பேர், அப்புறம் உங்கள் மெயில் ஐடி, உங்கள் ஃபோன் நம்பர் இதெல்லாம் போட்டு வெரிஃபை ஆகிடும். அதுக்கப்புறம் நெக்ஸ்ட்டுன்னு பார்க்கும்போது ஜிஎஸ்டிஎன் நம்பர்ப்பா. அந்த ஜிஎஸ்டிஎன் நம்பர் இருந்தால் மட்டும்தான் உங்களால் வந்து எந்த வலைத்தளத்துலையும் போக முடியும். நீங்கள் வியாபாரம் பண்ணுற பண்ணுற மாதிரி இருந்ததுன்னா Meeshoவாக இருக்கட்டும், அமேசான், ஃப்ளிப்கார்ட், எந்த வலைத்தளமாக இருந்தாலும் ஒரு ஜிஎஸ்டிஐ நம்பர் மட்டும் தான் உங்களால் போட முடியும். ஏன்னா ஒரு பேன் கார்டு வச்சு ஒரு ஆதார் கார்டு வச்சு தான் போக. இதுதான் அந்த பேசிக் டீட்டெயில்ஸ் தெரியுதுங்களா? அந்த பேசிக் டீட்டெயில்ஸுக்குள்ளே உங்கள் மெயில் ஐடி வச்சு நீங்கள் ஓப்பன் பண்ணி பாஸ்வேர்டு கொடுத்து போயிடுறீங்க. அதுக்கப்புறமா ஜிஎஸ்டி நம்பர் வந்து நீங்கள் வாங்கணும். நான் அதுக்கு தனியாக வீடியோ போடுறேன். ஜிஎஸ்டி இது கூட சேர்த்தா குழப்பிடுவீங்க, குழம்பிடும். நம்ம வந்து நானும் தனியாக வந்து கூகுளில் போய் தான் சர்ச் பண்ணி நான் எடுத்து என்னோடய இதுக்காக யூஸ் பண்ணிக்கிட்டேன். இப்போ அதே மாதிரி நீங்கள் உங்களுக்கு வேணும்னா நான் கமெண்ட் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக உங்களுக்கு அந்த டீட்டெயில் வந்து எடுத்து இதே மாதிரி வீடியோவாக நான் போடுறேன். சரிங்களாப்பா? அதுக்கப்புறம் வந்து ஜிஎஸ்டி நம்பர் போட்டதுக்கப்புறம் இங்கே எஸ்ஆர் நோ இருக்கு இல்லையா, எஸ்ன்னு கொடுத்தா ஜிஎஸ்டி நம்பர் நீங்கள் வாங்கினதுக்கப்புறம் அதுக்குள்ளே போயிட்டீங்கன்னா என்டர் ஜிஎஸ்டி நம்பர் சொல்லிட்டு வெரிஃபை கொடுத்தா சக்ஸஸ்ஃபுல்லி கண்டினியூ ஆகிடும். சரிங்களா? அப்படி இல்லை பக்கத்தில் நோன் இருக்குல்ல, அந்த நோ எதுக்குன்னா இதுக்கு முன்னாடி கடை நீங்கள் ஷாப் எதனா வச்சுருந்து பிஸ்னஸ் பண்ணிகிட்டு இருந்தீங்கன்னா அந்த நம் நம்மளுக்கு நம்பர் இருக்கும், ஜிஎஸ்டி நம்பர். அந்த நம்பர் நீங்கள் உள்ளே நோ இந்த இடத்துல வந்து நோ கொடுத்தோன்னா கீழே வந்து நம்பர் கேட்கும். அந்த நம்பர் கொடுத்தோம் நீங்கள் உள்ளே போயின்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு போயிட்டே இருக்கும் உள்ளே. சரிங்களா? இது வந்து எஸ்ன்ற இடத்துல வந்து நீங்கள் புதுசாக வந்து ரெடி பண்ணி புதுசாக வந்து ஜாப் பண்ண போகிறேன், வியாபாரம் ஆரம்பிக்க போகிறேன்றவங்க எஸ் கொடுத்து தான் உள்ளே போகிற மாதிரி இருக்கும். ஓகே, இப்போ நம்ம login I mean number G S T number எடுத்துட்டோம், லாகின் பண்ணுறோம், கொடுத்தாச்சு, கண்டினியூ கொடுத்துட்டோம். நெக்ஸ்ட்டு என்ன கேட்குன்னா மேலே பார்த்தீங்கன்னா பிக்கப் அட்ரஸ். பிக்கப் அட்ரஸ்னால் என்னதுன்னா நம்ம வீட்டில் வச்சு வியாபாரம் பண்ண போகிறோமா, இல்லை கடையில் வச்சுருக்கா, இல்லைன்னா குடோன் நமக்கு இருக்கா, அந்த அட்ரஸை வந்து நம்ம கொடுக்கணும். அப்போ தான் பிக் பண்ணிட்டு போகிறவங்க நம்மளோட திங்ஸை கரெக்டாக வந்து நம்ம அட்ரஸ்லேருந்து எடுத்துகிட்டு போயிட்டு கஸ்டமருக்கு சேர்க்க வேண்டிய இடத்துல சேர்த்துருவாங்க. அதுதான் பிக்கப் அட்ரஸ். சரிங்களா? பேங்க் டீட்டெயில்ஸ்ப்பா. பேங்க் டீட்டெயில்ஸ்ன்றது ஹோம் பேஜில் முதல்ல காட்டினேன் இல்லைங்களா, அங்கே இருந்தால் கூட நீங்கள் அங்கேயே பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இங்கே பண்ணிக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் கிடையாது. டீட்டெயில்ஸ் பேங்க் டீட்டெயில்ஸ் கரெக்டாக கொடுத்தீங்கன்னா தான் நம்ம அக்கௌண்ட்டுக்கு காசு வந்து வரும். சரிங்களா? அதே மாதிரி இது எல்லாமே முடிச்சிடுங்க. முடிச்சுட்டு லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா சப்ளையர்னு சொல்லி லாஸ்ட்டில் இருக்குல்ல, சப்ளை டீட்டெயில்ஸ்ன்னு போ பார்க்கும்போது என்ன வரும்னா உங்கள் பேர், உங்களுடைய கடையோட நேம் போட்டு சப்ளை கொடுத்துருங்க. முடிஞ்சிச்சு. இவ்வளோதுக்கு அவ்வளோதான்ப்பா. Thank you. புதுசாக பார்க்குறவங்களா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகேவா? நான் வேறு.